வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவரை அவரே சாட்டையால் அடிச்சுக்கிட்டார் பார்த்தீங்களா? எதுக்காக அடிச்சுக்கிட்டாரு, இதன் பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிருக்கோம். இப்போ அதுக்கு சேகர் பாபு வந்து ஒன்று சொன்னார்ல, எனது எலெக்ஷன் தோல்விக்கு, அவர் வாங்கின தோல்விக்கு பரிகாரமாக சாட்டையால் அடிச்சுக்கிறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கு அண்ணாமலை என்ன ரியாக்ஷன் கொடுத்திருக்காருன்னா, எலெக்ஷன் தோல்வியெல்லாம் நான் பெருசாக நினைச்சது கூட கிடையாது, ஏன்னா பொதுமக்களுக்கு ஒரு ரூபா கூட பணம் கொடுக்காம அந்த ரிசல்ட்டை வந்து வாங்கியிருக்கேன். உங்களை மாதிரி சாராயம் வித்த காசு இருக்குல்ல, அதை கொடுத்து நான் வந்து தேர்தல் முடிவை மாத்தலை. பழனி பஞ்சாமிர்தத்தில் கமிஷனை வாங்கிக்கிட்டு அதன் மூலமாக கொடுத்த காசை வச்சு நான் வந்து தேர்தலை சந்திக்கலை. ஒரு ரூபா கூட மக்களுக்கு கொடுக்காம நான் இந்த தேர்தல் முடிவை வாங்கியிருக்கேன். 2026 தோல்வி அடைஞ்சாலும் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன், என்னுடைய அரசியல் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை கவுண்டர் கொடுத்துருக்காரு. கோயம்புத்தூர்ல நான் போட்டியிட போறேன் 2026 எப்போதும் போல ஒரு ரூபா கூட பொதுமக்களுக்கு கொடுக்காம, வாக்குக்கு பணம் கொடுக்காம நான் தேர்தலை சந்திப்பேன் 2026 கோயம்புத்தூர்ல அப்படின்னு அண்ணாமலை தெரிவிச்சிருக்காரு. கோவை மக்களுக்கு இன்னொரு நல்ல ஒரு வாய்ப்பு. 2024 அவர் வந்து தோல்வி அடைஞ்சாரு. பொறுப்புல இல்லாமலேயே டங்ஸ்டன் சுரங்க அந்த விஷயத்தை நிறுத்தி வைக்கிறாரு. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் நிலக்கரி சுரங்கம் வராமல் தடுக்கிறாரு. சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய மத்திய அரசாங்கத்தை கான்டாக்ட் பண்ணி அதை வந்து சரிப்படுத்த வைக்கிறாரு. இது மாதிரியான பவர் வந்து அண்ணாமலைக்கு இருக்கு. 2026 கோவை மக்கள் அண்ணாமலைக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? எஸ்பி சேகர் இருக்கார்ல, அவர் அண்ணாமலை சாட்டையால் அடிச்சுக்கிட்டார்ல, அதுக்கு விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன விமர்சனம் பண்ணியிருக்காரு? நகைச்சுவையுடைய உச்சம் இது. இப்படிப்பட்ட கோமாளியை நியமித்த டெல்லி தலைவர்கள் ஆளுக்கு 100 சாட்டையடி அடித்து கொண்டால் கூட தமிழக பாஜகவை காப்பாற்ற முடியாது அப்படின்னு எஸ்வி சேகர் பதிவு போட்டிருக்காரு. கீழே பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. என்ன தெரியுமா? எஸ்வி சேகருடைய சமூக வலைதளத்திலேயே ஒரு புகைப்படம் இருக்கு. என்னன்னா, எஸ்வி சேகருக்கு பர்த்டே வந்திருக்கு போல, அதுக்கு கேக் வெட்டியிருக்காங்க. யார் கேக் வெட்டியிருக்கிறது தெரியுமா? கலைஞர் டிவி கேக் வெட்டியிருக்காங்க. Happy birthday SV Sekar sir, welcome to Kalaignar TV அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேக்கில் எழுதப்பட்டிருக்கு. கூடிய விரைவாக கலைஞர் டிவியில ஏதோ ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்த போறாராம் எஸ்வி சேகர். பாஜக சொல்றாங்க, இந்த ஒண்ணுக்காக தான் இப்ப இப்படிப்பட்ட ஒரு டிராமாவா வேஷமா bjp யை எதிர்த்து திமுகவுக்கு ரொம்ப ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி கருத்துக்களை தெரிவிச்சுக்கிறீங்களே, அதுக்காக இதுதான் காரணமா? கலைஞர் டிவியில ஷோ பண்ண போறீங்க, அதுக்காக anti BJP pro DMK stand எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் திட்டி தீர்த்துக்கு இருக்காங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலையுடைய இந்த சாட்டை எடுத்து அடிக்கக்கூடிய இந்த போராட்டம், அண்ணாமலை இந்த செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்றாருல, இதுக்கு திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பரபரப்பு அரசியல் செய்ய அண்ணாமலை விரும்புறாரு, அண்ணாமலை செய்யறது ஆதாய அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கு பாஜக என்ன சொல்றாங்கன்னா, 2020 காலகட்டத்தில் அப்ப திமுக எதிர்கட்சியாக இருந்துச்சு.
2020 காலகட்டத்தில் ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழகத்தில் நடக்குது. அதனை கண்டித்து இதே vck என்ன போராட்டத்தை தெரியுமா அறிவிக்கிறாங்க? பெண்கள் வாசல் இருப்பு போராட்டத்தை வந்து அறிவிக்கிறாங்க. அப்போ அது ஆதாய அரசியல் நாங்கள் சொல்லலாமா? 2020 நீங்கள் நடத்தினது ஆதாய அரசியல் அப்படின்னு சொல்லலாமா? இப்போ நீங்கள் அண்ணாமலையுடைய புரொட்டஸ்ட்டை சொல்றீங்களே அப்படின்னு பாஜக எதிர்ச்செக்க வைக்கிறாங்க. இது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 3. டாபிக் 4 அதிமுக. இடையில அதிமுக பாஜகவுக்கும் டிபேட்டு. அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை விளம்பர அரசியல் பண்றாரு அப்படின்னு அதிமுகவினர் கருத்து தெரிவிச்சாங்க. அதுக்கு பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பை பாருங்க, அதிமுகவுடைய பிஹேவியரை பாருங்க. அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்புல கொந்தளிக்கிறாரு, அவ்வளவு அக்ரஸிவான ஒரு மோட்ல இருக்காரு. ஏன்னா அப்படிப்பட்ட கொடுமை நடந்திருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல செகண்ட் இயர் படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. ரத்தம் கொதிக்குது அப்படின்னு அண்ணாமலை பேசுறாரு. ஆனா இங்க அதிமுக அவங்களுடைய போராட்டத்துல போராடும் போது கைது பண்ணி மண்டபத்துல வந்து வச்சிருக்காங்க. அதிமுகவுடைய தலைவர்கள் எல்லாத்தையும் மண்டபத்துல வச்சிருக்கும் போது அவர் ஜெயக்குமார் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே பாட்டு பாடுறாரு. அதிமுகவை சேர்ந்தவர்கள்லாம் சிரிச்சு விசில் அடிச்சு என்னமோ பெரிய கொண்டாட்டம் மாதிரி அவங்க வந்து அதை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பாட்டு பாடுறாங்க? அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ஜெயக்குமார் அவர்கள் பாட்டு பாடுறாரு. இந்த நிலைமையில எப்படி சிரிக்க தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இப்ப இது அதிமுக பாஜக இடையே ஒரு ஃபைட்டை உருவாக்கியிருக்கு. இது டாபிக் 4. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மோடி அரசு செய்த விஷயம், மோடி அரசு எடுத்த முடிவு மொத்தமாக அதிர்ச்சியில் உறைந்த மக்கள் அப்படிங்கிறது கடைசி டாபிக். என்னன்னா, பங்களாதேஷ்ல ஹிந்து மக்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமை கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும். டெய்லியும் அதை பத்தி நம்ம பேப்பர்ல படிச்சுட்டு இருக்கோம். இப்ப பங்களாதேஷ்ல பாத்தீங்க அப்படின்னா, பங்களாதேஷ் கவர்மெண்ட் இந்தியா கிட்ட ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. எங்களுக்கு 50,000 டன் அரிசி வேணும், தள்ளுபடி விலையில வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷுடைய ஹெட் முகமது யூனஸ் இருக்காருல்ல, அவர் இந்தியா கிட்ட டிமாண்டை முன்வைக்கிறாரு. இந்தியா அதுக்கு ஓகே சொல்லியிருக்கு அப்படிங்கிறது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பொதுமக்கள் எல்லாமே பங்களாதேஷ்ல சிறுபான்மை மக்களுக்கு நடக்கக்கூடிய அட்ராசிட்டியை பார்த்து இனி பங்களாதேஷுக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாது இந்தியா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் அவங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. ஆனா இந்தியா பாத்தீங்க அப்படின்னா 25,000 டன், 50,000 டன்னு தள்ளுபடி விலையில கேட்டிருக்காங்களா? முதல் கட்டமாக 25,000 டன் அரிசி பங்களாதேஷுக்கு அனுப்பப்பட்டிருக்கு தள்ளுபடி விலையில. ஒரு டன்னு $477 மதிப்பு, ஒரு டன் $477 அப்படிங்கிற தள்ளுபடி விலையில மொத்தம் 25,000 டன் அரிசி அனுப்பப்பட்டிருக்கு. பேலன்ஸ் 25,000 டன் ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல பங்களாதேஷுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான தகவலை சொல்றாங்க. இது பொதுமக்கள் மத்தியில் ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். இந்தியன் கவர்மெண்ட் பங்களாதேஷுக்கு உதவி செய்வதன் மூலமாக ஏதாவது ஒரு டிமாண்டை முன் வச்சிருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் மீது எந்த ஒரு அட்ராசிட்டியும் இருக்கக்கூடாது அப்படின்னு டிமாண்ட்லாம் முன் வச்சிருப்பாங்க. இருந்தாலும் பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. ஏன் தொடர்ந்து எவ்வளவு சொல்லியும் பங்களாதேஷ் கேட்குற மாதிரி இல்லை, தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்துறாங்க, நீங்களும் விட்டு பிடிங்க, ஏன் அவங்க தள்ளுபடி விலையில அரிசி கேட்டால் எதுக்கு கொடுக்குறீங்க, இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்னு ஹிந்து மக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.